வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நலம் புனைந்துரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள பத்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நலம் புனைந்துரைத்தல். குறள் ஆயிரத்தி நூற்றி இருபது. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதரடிக்கு நெருஞ்சிப் பழம். அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதரடிக்கு நெருஞ்சிப் பழம். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். அனிச்ச மலரும் அன்னப்பறவையின் இறகும் ஆகிய இவைகள் மாதரின் மெல்லிய அடிகளுக்கு நெருஞ்சி முள் போன்றவை. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். அனிச்ச மலரை விட மென்மையானது நம் சுவாசக் காற்று. இந்த காற்று நம் மூலாதாரத்தில் சயனம் கொண்டுள்ளது. இந்த காற்றை சுழுமுனை துணை கொண்டு புருவ மத்தியின் உள்ளே தலை நடுப்பகுதியில் கொண்டு சேர்க்க வேண்டும். இதுவே மாதரடிக்கு மருந்தாகும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். அனிச்ச மலரை விட மென்மையானது நம் சுவாச காற்று. இந்த காற்று நம் மூலாதாரத்தில் சயனம் கொண்டுள்ளது. இந்த காற்றை சுழுமுனை துணை கொண்டு புருவ மத்தியின் உள்ளே தலை நடுப்பகுதியில் கொண்டு சேர்க்க வேண்டும். இதுவே மாதரடிக்கு மருந்தாகும். ஒரு சிறிய குறிப்பு அன்பர்களே. நெருஞ்சிச் செடியின் இலை, தண்டு, பூ, காய், வேர் அனைத்தும் மருந்தாக பயன்படக்கூடியது. நெருஞ்சி என்று சொன்னவுடன் உடனே நமக்கு தோன்றுவது அதன் முள். சுருக்கென்று குத்தக்கூடியது அதன் முள். இந்த முள் தன்மை இல்லாமல் கனி போன்ற தன்மைக்கு வரவேண்டும் என்றுதான் நெருஞ்சிப் பழம் என்று கூறுகிறார் திருவள்ளுவர். எல்லா மனிதர்களும் இப்பழத்தன்மையை பெற நாம் நம்முடைய சுவாசக் காற்றை சுழுமுனை வழியாக மேலேற்ற வேண்டும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.